உலகில் உள்ள அனைத்து செல்வங்களிலும் குடிகொண்டிருப்பவள் மகாலட்சுமி. அது மட்டுமின்றி தனம், தானியம், சந்தானம், சௌபாக்கியம், வைராக்கியம், தைரியம், வெற்றி, மன அமைதி என அனைத்தையும் வழங்குபவள் அவள். அதாவது பாற்கடலில் பிறந்த திருமகளை அதிர்ஷ்ட லட்சுமியாக வழிபடுவார்கள். தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யலட்சுமி, கஜலட்சுமி இந்த எட்டு நிலையிலும் அருளும் அவளை வழிபடுவதால் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நமக்கு கிட்டும். எனவே வீடு லக்ஷ்மி கடாட்சத்துடன் நிறைந்திருக்க லக்ஷ்மி தேவியை வரவேற்கும் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். லக்ஷ்மி தேவிக்கு விருப்பமான பொருட்களான நம் முன்னோர்கள் வலியுறுத்தும் பொருட்களை வீட்டில் வைத்தால் அதனால் லக்ஷ்மி தேவி ஈர்க்கப்படுவார். அவர் நம் வீட்டில் தங்குவார் என நம்பப்படுகிறது. இதனால் வீட்டில் செல்வம் பெருகும். இனிப்பு, அதாவது கல்கண்டு, இனிப்பு பொருட்கள் மீது மிகுந்த பிரியத்துடன் வாசம் கொண்டிருப்பவள் தான் லட்சுமி. கல்கண்டு உள்ளிட்ட இனிப்பு பொருட்களில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். மஞ்சள் குங்குமம். மஞ்சள் குங்குமம் மிகவும் மங்களகரமானதாகவும் லட்சுமிக்கு உகந்ததாகவும் கருதப்படுகிறது. கல்லுப்பு. பாற்கடலில் பிறந்தவள் லட்சுமி. அதுபோல கடலிலிருந்து கிடைக்கும் உப்பு மகாலட்சுமியின் வடிவமாக போற்றப்படுகிறது. அதனால்தான் பணத்தைப் போலவே உப்பையும் கடனாக கொடுக்கக்கூடாது என்பார்கள். தேன், நாணயங்கள், பால், தேன், தாமரை, தானிய கதிர், நாணயங்கள் ஆகிய ஐந்தும் பஞ்சலட்சுமியின் அடையாளங்களாகும். குறிப்பாக வெள்ளி கிண்ணத்தில் நாணயங்கள் வீட்டில் வைத்திருந்தால் செல்வம் செழிக்கும். வியாபார இடங்களில் வைத்திருந்தால் தொழிலில் உள்ள தடை நீங்கி லாபம் கிட்டும். வில்வ இலை. வில்வ மரத்தில் லக்ஷ்மி வசிப்பதால் அதற்கு லக்ஷ்மி வாசம் என்று ஒரு பெயர் உண்டு. அதாவது சாதக நூல்களில் வில்வம் லக்ஷ்மியின் இருப்பிடமாக கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மியை வில்வ இலையில் அர்ச்சிப்பவர்களுக்கு சகல செல்வங்களும் கிட்டும். தாமரை. வெள்ளிக்கிழமை மாலையில் தாமரை வடிவிலான லக்ஷ்மி கோலம் போட்டு அதன் மீது ஐந்து முக குத்து விளக்கை ஏற்றி வழிபட்டால் அந்த வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்வாள். இப்படி செய்தால் கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கை.
கஜலட்சுமி. யானைகள் செல்வத்தின் அடையாளமாகும். யானையை லக்ஷ்மியாக போற்றுகின்றனர். பூஜைகளின் தொடக்கத்தில் செய்யப்படும் கஜபூஜையால் மகிழும் மகாலட்சுமி அவ்விடத்தில் பரிவாரங்களுடன் எழுந்தருள்கிறாள் என்பது நம்பிக்கை. இது தவிர இல்லத்தையும் தூய்மையாக வைத்துக்கொண்டு உள்ள தூய்மையுடன் காலை மாலை ஆகிய நேரங்களில் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் பூரண லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டின் முற்றத்தில் சாணத்தில் மொழுகுதல், கோலமிடுதல், அதில் பூக்களை வைத்தல் போன்றவன யாவும் மகாலட்சுமியை வீட்டிற்குள் வரவேற்கும் அமைப்பாகும். காலையில் தலை வாழையிலை தூய்மைப்படுத்தி படியில் கோலமிட்டு இரண்டு புறமும் பூக்களை வைத்து லக்ஷ்மியை துதிக்க வேண்டும். இவற்றையெல்லாம் தினசரி செய்து வந்தால் லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாகும். சுக்கிர ஓரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும். சுக்கிர ஓரையில் மொச்சை பயிர் வாங்கிட செல்வம் சேரும். பசும்பாலை சுக்கிர ஓரையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும். இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக பணம் வரும். அவரவர் நட்சத்திர தன தாரை ஓரை வெள்ளிக்கிழமைகளில் வரும் வேளையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபமும் பதினோரு முறை வலம் வந்து வழிபட்டால் பணவரவு நிரந்தரமாகும். ஐஸ்வர்யம் தூப பொடியுடன் துளசி பொடியுடன் சேர்த்து அவரவர் தன ஓரையில் தூபம் போட செல்வம் குவியும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதை கொண்டு அர்ச்சிக்க தனலாபம் கிட்டும். வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில் சுக்கிரன் மகாலட்சுமி இருவரையும் மல்லிகை மலர் கொண்டு முப்பத்தி மூணு வாரம் வழிபட செல்வம் கிடைக்கும். கனகதாரா சோஸ்திரம், ஸ்ரீ சூத்தமம், பாக்கிய சூத்மம் சுக்கிர ஓரையில் பாராயணம் செய்ய பணம் வரும். யார் ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்றில் சுக்கிரன் நீசம் பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கிர ஓரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கிர திசைதான். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மொச்சை சுண்டலை மகாலட்சுமி நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும். தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். கனகதாரா சோஸ்திரம், ஸ்ரீ சூத்கமம், பாக்கிய சூத்மம் சுக்கிர ஓரையில் பாராயணம் செய்ய பணம் வரும். வியாழக்கிழமை குபேர காலத்தில் மாலை ஐந்து முதல் இரவு எட்டு வரை குபேரனை வழிபட பணம் வரும். தன பண்டார குபேரனை வழிபட பணம் தடையின்றி கிடைக்கும். ஸ்ரீ லக்ஷ்மி குபேர சதநாம சோஸ்திரத்தினை தீபதூப ஆராதனையோடு கூறிவர அஷ்ட தரித்திரம் நீங்கி தனாலயம் பெறலாம். வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும். ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர். எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேரன் சம்பத்து வருவான்.
மகாலட்சுமிக்கும் தன பண்டார குபேரருக்கும் திரிதள வில்வத்தால் அர்ச்சித்து வில்வ மாலை அணிவித்திட பணம் குவியும். குபேரனுக்கு தாமரை திரி போட்டு விளக்கேற்றி வழிபட்டால் பணம் வரும். இந்துராணி மந்திரம் ஜபம் செய்ய ராஜயோக வாழ்வு வாழ பணம் கிடைக்கும். ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமியன்று சத்திய நாராயண பூஜை செய்ய செல்வங்களை பெறலாம். தொடர்ந்து பதினோரு பௌர்ணமி அன்று இரவு எட்டரை மணிக்கு சொர்ணா கர்ஷண பைரவருக்கு தாமரை மாலை அணிவித்து பிரசாதமாக அவல் பாயசம் படைத்து வழிபட சொர்ண ஆகர்ஷணமாகும். வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவிலில் தாயாருக்கு அபிஷேகத்திற்கு பசும்பால் வழங்கிட பணம் வரும். பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட பணம் வரும். ஐப்பசி மாத வளர்பிறையில் மகாலட்சுமியை வழிபட செல்வம் பெருகும். தமிழ் மாதத்தில் முதல் திங்கட்கிழமை என தொடர்ந்து பனிரெண்டு மாதமும் திங்கட்கிழமை திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கவும் நீங்கள் உறுதியாக கோட்டீஸ்வரராகலாம். பூர்வ புண்ணியம் இல்லாதவர் கூட லட்சாதிபதி ஆகலாம். செவ்வாய்க்கிழமையில் செவ்வரளி கொண்டு செந்தூர் முருகனை வழிபட்டால் காரியத்தடை நீங்கி வளம் பெருகும். செல்வத்திற்கு உரியவர் மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமை தினம் வழிபடவும். இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வழிபட்டால் பணம் கிடைக்கும். வீட்டில் சுமங்கலியாக இறந்த பெண்ணை நினைத்து மஞ்சளாக பிரித்து அவரை நினைத்து வழிபட சகல தோஷங்கள் விலகி குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அமாவாசை, முன்னோர்கள் இறந்த திதி இவைகளில் முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நாம் செய்த அளவின் மடங்குகள் பணம் வரும். குலதெய்வ வழிபாடும் பித்ருக்கள் வழிபாடும் இடைவிடாமல் செய்து வர குடும்பம் முன்னேற்றம் அடையும். வயதான சுமங்கலிக்கு மங்கள பொருட்களுடன் வளையல் மருதாணி சேர்த்து தானம் அளித்திட லக்ஷ்மி அருள் பரிபூரணமாக கிட்டும். நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்த தரவும். பின் ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும். இறை பக்தியில் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும். பணவரவு அதிகரிக்கும். பகலில் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும். வீட்டில் தெளிக்கவும். நாற்பத்தைந்து நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். தினசரி குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும். வீட்டில் தெளிக்கவும். நாற்பத்தைந்து நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். தினசரி குளிக்கும் முன் பசுந்தயிரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விலகும்.
குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும், தரித்திரம் விலகும். சுத்தமான நீரில் வாசனை திரவியம் கலந்து இரு வேளையிலும் லக்ஷ்மி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்வம் சேரும். மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் ஸ்தானத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும். சொர்ண பைரவருக்கு பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்து அதனை வீட்டில் தெளித்திட சொர்ண லாபம் கிட்டும். ஐஸ்வர்யலக்ஷ்மி படத்தினால் வாசனை திரவியம் தடவி பணப்பையில் வைக்க பணம் ஆகர்ஷணம் ஆகும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசியமாகும். ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆகர்ஷணமாகும். ஜோடி கழுதை படம், ஓடும் வெள்ளை குதிரை படம் அடிக்கடி பார்க்க பணம் வரும். பசுவின் பிருஷ்ட ஸ்பரிசம் தனம் தரும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். மகாலட்சுமிக்கு இளஞ்சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி வழிபட வசியமுண்டாகி செல்வ வரத்து உண்டாகும். பச்சை பட்டு உடுத்திய லக்ஷ்மி படத்தினை வாசலில் மாட்டி தினமும் தூபம் காட்டி வர அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வசமாகும். மகாலட்சுமிக்கு பச்சை பட்டினை அணிவித்து வணங்க பணம் வரும். வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்ற லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். தானாக்ஷண தைலத்தால் விளக்கு ஏற்றிட செல்வம் நிலையாக தங்கும். சொர்ணாக்ஷரண பைரவருக்கு ஒன்பது நெய் விளக்கு ஏற்றிட தொடர்ந்து ஒன்பது வாரம் செய்து வர குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ரங்கநாத பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதை தினமும் அணிந்து வர பணம் வரும். அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் பன்னிரண்டு மணி அரவாணிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்து இருக்கும். முழு பாசி பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை அதாவது மறுநாள் பறவைக்கு பசுவிற்கு அளித்திடவும். இதை தொடர்ந்து செய்து வர பணத்தடை நீங்கும். பாசி பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலையடியில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும். பணப்பிரச்சனை தீரும். பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும்.
தினமும் காலையில் வெங்கடேச சுப்ரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கும் வீட்டில் லக்ஷ்மி நித்தமும் வாசம் செய்வாள். குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு, நெல்லி மரம், வில்வ மரம் இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளி தகட்டில் பதித்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமியை கனகதாரா சோஸ்திரம் கூறி திரிதள வில்வத்தால் அர்ச்சித்திட செல்வம் ஆகர்ஷணம் ஆகும். சொர்ணாகர்ஷண பைரவருக்கு தூய பன்னீரில் அவரவர் பிறந்த தினத்தில் அபிஷேகம் செய்திட பணம் சேரும். கோவிலில் லக்ஷ்மி மீது வைத்த தாமரை மலரை கொண்டு வந்து பச்சை பட்டில் வைத்து மடித்து பணப்பெட்டியில் வைக்க பணம் சேரும். ரங்கநாத பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிந்து வர பணம் வரும். தனதான்யச்சனி பூஜை வில்வ மரத்தடியில் தந்திர சாஸ்திரப்படி செய்ய ஏழே நாளில் பணம் கிடைக்கும். கற்பக விநாயகரை ஆயிரத்தி எட்டு அருகம்புல் கொண்டு மகா சங்கடகர சதுர்த்தியில் அர்ச்சித்து வணங்க தொழிலில் உள்ள தடை நீங்கி லாபம் கிட்டும். தொடர்ந்து பதினோரு நாள் ஸ்ரீ சூக்ஷா பாராயணத்தை வேத பண்டிதர்களை கொண்டு செய்ய லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாகும். துளசி மாடம் அமைத்து தொடர்ந்து அதனை பூஜை செய்து வர தீமைகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். சொர்ணாகர்ஷண பைரவர், சொர்ண கணபதி, தன வீரபத்ரன், சொர்ணகாளி, சொர்ணவாராகி இவைகளை வழிபட தங்க நகை கிடைக்கும். கனகதாரா சோஸ்திரத்தினை கூறியும் கேட்டும் வர பணம் கிடைக்கும். தங்க நகை அணிந்திருந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும். சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்திற்கு செலவிட அதனை போல் ஐந்து மடங்கு நம்மிடம் வந்து சேரும். திருமலை வெங்கடாஜலபதிக்கு வெண்பட்டு அணிவித்து வழிபட செல்வம் சேரும். செந்தாமரையில் அமர்ந்துள்ள தெய்வங்களை வழிபட பணம் கிடைக்கும். சௌபாக்கிய பஞ்சதி மந்திரம் ஜபிக்க கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கும். ஏகாதசியில் பெருமாள் பாதம் வரைந்து அர்ச்சித்து வழிபட பூமி லாபம் செல்வ வளம் கிட்டும். திருப்பதி வெங்கடாஜலபதி பத்மாவதி படம் வைத்து வழிபட பணம் வரும்.
ஒவ்வொருவரும் தன் வீட்டில் செல்வமும் வளமும் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என நினைப்பது வழக்கம். பணவரவும் உடல் ஆரோக்கியமும் அனைத்தும் பெற லக்ஷ்மி தேவியை வழிபாடும் முறை நம் முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளை இங்கு பார்ப்போம். அதாவது மூடியுடன் கூடிய ஒரு சிறு மண் கலசத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சிறிது சர்க்கரை, உப்பு, நவதானியம், பச்சரிசி, பருப்பு, புளி, சிறிய வலம்புரி சங்கு, அதாவது ஐம்பொன் சிறிதளவு, குங்குமப்பூ, வெற்றிலை, பாக்கு, புனுகு, ஜவ்வாது ஆகியவற்றை வியாழக்கிழமை தினத்தில் வாங்கி கொள்ளுங்க. அதை சிறு மண் கலசத்தை கழுவி வைத்து கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமை அன்று மண் சட்டிக்கு விபூதி, சந்தனம், குங்கும திலகம் அதெல்லாம் இட்டு வச்சுக்குங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு மேலே குறிப்பிட்ட பொருட்களை மண் சட்டியில் இட்டு வீட்டோட பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி தேவியை வழிபடுங்க. ஓம் தன தானியலக்ஷ்மிய வசி வசி வசியை நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து வழிபடுங்க. பின் அந்த தூப தீபம் காட்டி வழிபடுங்க. பின்னர் அந்த கலசத்தை மூடி பூஜை அறையில் வைத்து விடுங்க. இதே போல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மி தேவி வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அதாவது லக்ஷ்மி தேவி இருக்க விரும்பும் இடம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எந்த வீட்டில் ஒரு பொண்ணுக்கு மதிப்பு கொடுக்கப்படுகின்றதோ, அவள் சிரித்து கொண்டிருக்கின்றாளோ அந்த வீட்டில் லக்ஷ்மி தேவி குடியேறுவாள். எந்த வீட்டு பெண்மணி அவருடைய வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்ணுக்கு மஞ்சள், கிழங்கு, குங்குமம், தண்ணீரும் வழங்க வேண்டும். அப்படி வழங்கும் வீட்டில் சகல சௌபாகியம், சந்தோஷம், வளம் பெருகும். எந்த ஒரு வீட்டில் காலையில் வெங்கடேச சுப்பிரபாரதமும் மாலையில் வேளையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கிறதோ அங்கு திருமகள் குடியேற விரும்புவாள். ஏழைகளுக்கும் ஊனமுற்றோருக்கும் முடிந்தளவு தர்மம் செய்யுங்கள். உங்களை தேடி தேவி வருவாள். வீட்டில் நெல்லிக்காய் மரம் இருந்தால் லக்ஷ்மி வாசம் செய்வாள். அதனால் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். எந்த ஒரு தீய சக்திகளும் அணுகாது. எந்த சர்ச்சையோ சண்டையோ இல்லாமல் பெண்கள் இருக்கும் வீட்டில் அன்பும் பொருளும் வளமும் அதிகரிக்கும். காலையில் எழுந்ததும் உங்களின் உள்ளங்கை கோயில் கோபுரம் பசுவை காணுது நல்லது. எந்த வீட்டில் சாப்பாட்டுக்கு ருசியாக ஊறுகாய் இருக்கின்றதோ அங்கு தரித்திரம் இருக்காது. குபேரனுக்கு ஊறுகாய் மிகவும் பிடித்த உணவு.
லக்ஷ்மி தேவிக்கும் பிடித்தது என்ன? மஞ்சள், குங்குமம், சுமங்கலிகள், பூரண கும்பம், மாவிலை தோரணம், வாழையிலை, திருவிளக்கு, வெற்றிலை, தீபம், பசு, கண்ணாடி, யானை, உள்ளங்கை ஆகியவை லக்ஷ்மி தேவிக்கு பிடித்தவை. மகாலட்சுமி மந்திரம் என்ன? ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியமே தேகி ஸ்வாஹா. இதை அனுதினமும் சொல்லிட்டு வாங்க, பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம். இது போல் நாளைக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுப்போம். அதுவரை நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.